முதுமை நெருங்கும் போது இன்னும் இளமையாக இருக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் வருவதுண்டு. ஆனால் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்காத போது ஆசைகள் நிராசைகளாகிவிடும். எந்த மாதிரியான நடவடிக்கைகள் உடலின் இளமையை மீட்டுக் கொடுக்கும் என்ற கேள்வி வருகிறதல்லவா? அதற்கு வழிகாட்டுகிறார் america வைச் சேர்ந்த doctor மைக்கேல் ரோய்சன். நீண்ட ஆயுளை பற்றிய பல நூல்களை எழுதியுள்ள எழுபத்தெட்டு வயதான doctor மைக்கேல் ரோய்சன் கிளீவ்லேண்ட் கிளினிக்கின் தலைமை அதிகாரியாக உள்ளார். தனது உயிரியல் வயதை இருபது ஆண்டுகள் குறைத்துள்ளதாக கூறும் doctor மைக்கேல் ரோய்சன் அதனால் உயிரியல் வயது சுமார் ஐம்பத்தி ஏழு என்று பெருமையாக தெரிவித்துள்ளார். உலக அளவில் ஒருவரின் பயாலஜிக்கல் ஏஜ் எனப்படும் உயிரியல் வயதை கண்டுபிடிக்கும் முறைகளில் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வாழ தனது உணவுக் கொள்கைகளை பின்பற்றுமாறு doctor மைக்கேல் ரோய்சன் வலியுறுத்தியுள்ளார். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அடிகள் நடக்க வேண்டும் என்று கூறும் doctor மைக்கேல் ரோய்சன் தனது அலுவலகத்திற்கு வெகு தொலைவில் தன் வாகனத்தை நிறுத்திவிட்டு நடந்தே அலுவலகம் செல்வதாக தெரிவித்துள்ளார். வாரத்தில் ஐந்து நாட்கள் வெறும் முப்பது நிமிட விறுவிறுப்பான நடைப்பயிற்சி இதய நோய், நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய் அபாயத்தை கணிசமாக குறைக்கிறது, மனநலத்தை மேம்படுத்துகிறது, மேலும் ஆயுட்காலத்தை ஆச்சரியப்பட வைக்கும் அளவில் அதிகரிக்கிறது என்று doctor மைக்கேல் ரோய்சன் உறுதிபட தெரிவித்துள்ளார். அவகடோ, சால்மன் மீன் மற்றும் ஆலிவ் எண்ணெய் ஆகியவற்றை உணவில் எடுத்துக்கொள்ள பரிந்துரைக்கும் doctor மைக்கேல் ரோய்சன் இந்த உணவுகள் இதய நோய் அபாயத்தை குறைக்கும் என்று கூறுகிறார். அடுத்தபடியாக ஒரு மனிதனின் ஆயுட்காலத்தை அதிகரிப்பதில் நல்ல நட்பு மற்றும் குடும்ப உறவுகள் உள்ளிட்ட சமூக தொடர்புகள் முக்கிய பங்காற்றுகின்றன என்றும் தனது ஆய்வில் கண்டறிந்துள்ளார். அறிவாற்றல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்று உறுதிபட சொல்லும் இவர் டபுள் டெசிஷன் மற்றும் ஃப்ரீஸ் ஃப்ரேம் ஆகிய அறிவு சார்ந்த விளையாட்டுகள் மூளையின் வேகத்தை மேம்படுத்தும் என்றும் அதனால் டிமென்ஷியா நோய் வராமல் தடுக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். ஃப்ளூ தடுப்பூசிகள் காய்ச்சலை தடுப்பதோடு மூளை வீக்கத்தை குறைப்பதன் மூலம் டிமென்ஷியா வராமல் தடுக்கிறது என்று doctor மைக்கேல் ரோய்சன் பரிந்துரைத்துள்ளார். இளமையுடன் கூடிய நீண்ட ஆயுளுக்கு doctor மைக்கேல் ரோய்சன் சொல்லும் ஆலோசனைகள் எளிமையானவை என்றும் மருத்துவ நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள்.